இன்றைக்கு உதயநிதி டியூட்டி சிஎம், ஒரு நாள் டெபென்லி சிஎம். தொண்டர்களை உற்சாகப்படுத்திய அமைச்சர் அன்பில் மகேஷ். ஆர்கே நகரில் நடைபெற்ற துணை முதல்வர் பிறந்தநாள் நலதிட்ட விழா. மாற்றுத் திறனாளிகளுக்கு வாகனம், பெண்களுக்கு தையல் இயந்திரம், 2048 பேருக்கு நலதிட்ட உதவிகள். தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் 48வது பிறந்தநாளை திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் ஏற்பாட்டில் தண்டையார்பேட்டை பகுதியில் நலதிட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் அன்பில் மகேஷ் கலந்து கொண்டார். அமைச்சர் அன்பில் மகேஷ் மேடையில் பேசியதாவது. பிறந்தநாள் கொண்டாட இருக்கும் நம் அனைவரின் துணை முதல்வர் உதயநிதியின் பிறந்தநாள் மக்களுக்கு பயன் உள்ள திட்டங்களை வழங்கும் நாளாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. பிறந்தநாளை வைத்து கொண்டு கள் ஆய்விற்காக சென்றவர் தான் நம் துணை முதல்வர். இந்த நிகழ்ச்சிக்கு வரும் போது கூட விரைவில் முடித்து விட்டு வாருங்கள், மக்கள் மழையில் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என தமக்கு அறிவுரை கூறி அனுப்பினார். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி வைத்தால் போதும். காலை உணவு முதல் உயர்கல்வி வரையிலும் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதிலும் முதல்வர் இருக்கிறார். உழைப்பிற்கு உதாரணம் முதல்வர். அவரைப் போலவே துணை முதல்வர். 8465 கிலோமீட்டர் பயணம் செய்து நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியையும் சேர்த்து 40 தொகுதியை கைப்பற்றியது துணை முதல்வரின் பிரச்சார உதவியோடு தான். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியை தாண்டி பல்வேறு மாவட்டங்களில் நலதிட்ட உதவிகளை செய்து வருபவர் துணை முதல்வர். மக்களோடு மக்களாக மக்களின் துணையோடு இருப்பவர் துணை முதல்வர். நட்சத்திரக்குறி இன்றைக்கு உதயநிதி டியூட்டி DEPUTY CM, ஒரு நாள் அவர் டெபினெட்லி DEFENENTY CM. சட்டமன்றத்தில் பேசும் போது கூட அடித்தட்டு விளிம்பு நிலை பொது மக்கள் மாற்றுத் திறனாளிகளின் பக்கத்தில் இருந்து தான் பேசுவார். விடுபட்ட அனைவருக்கும் மாத மாதம் உரிமை தொகை கிடைக்கும் என துணை முதல்வர் உத்திரவாதம் கொடுத்துள்ளார் என பேசினார்.